வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கொஞ்ச நாளாக வீடியோஸ் போட முடியல, கொஞ்சம் எங்கள் ஊருக்கு போயிட்டோம், அதனால் போட முடியல. இனிமே வந்து உங்களுக்கு வீடியோஸ் தொடர்ந்து வரும். சரி வாங்க, இன்னைக்கு நம்ம கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம என்ன கதை பார்க்க போகிறோம் அப்படின்னா அக்பர்-பீர்பால் கதை தான். ரொம்ப நாள் ஆச்சு அக்பர்-பீர்பால் கதையும் தெனாலிராமன் கதையும் பார்த்து. சரி ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. நம்ம பீர்பால் ரொம்பவுமே திறமைசாலி. அது அந்த அவையில் இருக்கிற எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். பீர்பால் மேல எல்லாருக்கும் கொஞ்சம் பொறாமை. ஏன் தெரியுமா? நம்ம அக்பருக்கு பீர்பாலை ரொம்பவே பிடிக்கும். அது மற்ற அமைச்சர்களுக்கெல்லாம் பிடிக்காது. இதுதாங்க பிரச்சனை. இப்ப இதனால என்ன பிரச்சனை அப்படின்னு கேக்குறீங்களா? இதெல்லாமே வந்து அவங்களுக்குள்ள பொறாமையை கொடுத்துருச்சு. அந்த அமைச்சர்கள்லாம் பொறாமை கொண்டு பீர்பாலை எப்படியாவது வீழ்த்தணும்னு பார்த்தாங்க. ஏற்கனவே நிறைய சூழ்ச்சிகள் செஞ்சாங்க. ஆனா அது எதுவுமே ஈடுபடலை. சரி, இப்ப எதுவுமே செய்யாம நம்ம நேரடியா அக்பர்கிட்டே போய் கேட்டலாம் அப்படின்ட்டு எல்லாரும் குழுவா சேர்ந்து முடிவெடுத்திருந்தாங்களாம். அப்பதான் அந்த அமைச்சர்கள் எல்லாம் குழுவா சேர்ந்து அக்பரை சந்திக்க போனாங்களாம். ஆனா அன்னைக்கு அக்பர் ரொம்ப கோபமா இருந்தாராம். சரி, இவர் இவ்வளவு கோபமா இருக்காரு, இப்ப இவர்கிட்ட போய் பேசினா சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு திரும்பி வந்துட்டாங்களாம். அதுக்கான சரியான சூழ்நிலையை பார்த்துக்கிட்டே இருந்தாங்களாம். அப்படிதான் ஒரு நாள் அக்பர் ரொம்ப சந்தோஷமா எல்லார்கிட்டயும் சிரிச்சு பேசிட்டு இருந்தாராம். இந்த அமைச்சர்கள்லாம் இதுதான் சரியான நேரம், இப்ப பேசினாதான் நல்லா இருக்கும், வாங்க எல்லாம் போய் பேசிடலாம் அப்படின்னு சேர்ந்து போனாங்களாம். அக்பர் அவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு, வாங்க வாங்க, இல்ல எல்லா அமைச்சர்களும் ஒன்னா வந்திருக்கீங்க, என்ன விசேஷம் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கேட்டாராம். அதுக்கு இந்த அமைச்சர்கள் எல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்களாம். உடனே அக்பர், என்னாச்சு, ஏதாவது பெரிய பிரச்சனையா அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த அமைச்சர்கள்லாம், ஐயையோ பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் இல்லை மன்னா அப்படின்னு சொன்னாங்களாம். அப்புறம் என்ன பிரச்சனை சொல்லுங்க அப்படின்னு அக்பர் கேட்டாராம். அப்ப அந்த அமைச்சர்கள்ல ஒரு மூத்த அமைச்சர், அதாவது மன்னா அப்படின்னு சொன்னாராம். என்ன அதாவது, நீட்டி நெளிக்காம விஷயத்த சொல்லுங்க அப்படின்னு நம்ம அக்பர் சொன்னாராம். அதுக்கு அந்த அமைச்சர் சொன்னாராம், மன்னா நாங்க எல்லாருமே பீர்பால் மாதிரி தான் இந்த அவையில இருக்கோம். ஆனா நீங்க எப்ப பார்த்தாலும் ஏன் இந்த பீர்பாலையே வந்து எல்லாத்துக்கும் கூப்பிடுறீங்க, எங்ககிட்ட எதையுமே கலந்து ஆலோசிக்க மாட்டேங்கிறீங்க, எதுவா இருந்தாலும் நீங்க பீர்பால் கிட்ட தான் கேக்குறீங்க, எதுவா இருந்தாலும் பீர்பால் கிட்ட தான் அந்த வேலையை ஒப்படைக்கிறீங்க, ஏன் இப்படி பாகுபாடு பாக்குறீங்க, நாங்களும் உங்க அமைச்சர்கள் தானே, ஏன் எங்களால முடியாதது பீர்பாலால மட்டும் முடிஞ்சிடுமா அப்படின்னு கேட்டாராம்.
அதுக்கு அக்பர் சிரிச்சுக்கிட்டே ஆமா அப்படின்னு சொன்னாராம். இது மற்ற அமைச்சர்களுக்கெல்லாம் கோபம் வந்துருச்சாம். ஏன் அப்படி சொல்றீங்க? எந்த விதத்துல நாங்க வந்து பீர்பாலோட குறைஞ்சவங்க? ஒரு எடுத்துக்காட்டு காட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அதுக்கு அக்பர் சொன்னா, ஒன்றும் இல்லை, 1000 சொல்லுவேன், ஆனா இப்ப உங்க கண்ணு முன்னாடியே ஒரு எடுத்துக்காட்டு காமிக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். சரி அப்படின்னு மற்ற அமைச்சர்களும் ஒத்துக்கிட்டாங்களாம். அவரு பீர்பாலை பார்த்தாராம். பீர்பால் மும்முரமா ஒரு வேலையை செஞ்சிட்டு இருந்தாராம். என்ன வேலை? மக்களுடைய குறைகளை தீர்க்கிற வேலை. அது அவரு சரியா பண்ணிட்டு இருந்தாராம். அக்பர் அவரை கூப்பிட்டாராம். பீர்பாலும் அக்பர் பக்கத்துல வந்தாராம். வந்த உடனே அக்பர் பீர்பாலை பார்த்து கேட்டாராம், பீர்பால் எனக்கு ஒரு சந்தேகம் அப்படின்னு. என்ன மன்னா சொல்லுங்க அப்படின்னு. இந்த ஆக்ரா நகரத்துல எத்தனை காக்காய்கள் தோராயமா இருக்கும் அப்படின்னு கேட்டாராம். பீர்பால் பதில் சொல்ல வந்தாராம். ஆனா அக்பர் கையை காமிச்சு நின்று சொல்லிட்டாராம். இப்ப மற்ற அமைச்சர்களை பார்த்து கேட்டாராம், இந்த சந்தேகத்துக்கு உங்களால பதில் சொல்ல முடியுமா அப்படின்ட்டு. எல்லா அமைச்சர்களும் மூஞ்சி மூஞ்சா பார்த்துக்கிட்டாங்களாம். அவங்களோட முகம் போன போக்கே சரியில்லையாம். அவங்க அக்பர் கிட்ட இப்படி சொன்னாங்களாம், என்ன மன்னா, காக்காயை போய் எப்படி எண்ண முடியும்? காக்கா ஒரு இடத்துல இருக்கிறதே இல்லை, அது இங்கிட்டும் அங்கிட்டும் எப்பத்தாலும் ஓடிக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாம எல்லா காக்காயும் ஒரே மாதிரி இருக்குதே, இதுல எப்படி நம்ம அடையாளம் கண்டுபிடிச்சு இந்த காக்காய் எண்ணிட்டோமா எண்ணலையா அப்படின்னு யோசிக்கிறது அப்படின்னு ஒரு அமைச்சர் கேட்டாராம். மற்ற அமைச்சர்களும் அதையே ஆமோதிச்சாங்களாம். ஆனா அக்பர் சிரிச்சுக்கிட்டே பீர்பாலை பார்த்து, நீ சொல்லு பீர்பால் அப்படின்னு சொன்னாராம். உடனே பீர்பால், மன்னா, இந்த ஆக்ரால மொத்தம் 2563 காக்காய்கள் இருக்குது அப்படின்னு சொன்னாங்களாம். இதை கேட்ட மற்ற அமைச்சர்கள்லாம் ஆடி போயிட்டாங்களாம். என்ன பீர்பால் விளையாடுறியா? இந்த காக்காய்கள்லாம் எப்படி உன்னால எண்ண முடியும்? சும்மா உன் வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சுடாத அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு பீர்பால் சொன்னாராம், நான் வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சுள்ள வேணா, நீங்களே எண்ணி பார்த்துக்குங்க, இதுல 2563 காக்காய்கள் இருக்கு அப்படின்னு சொன்னாராம். மன்னர் வந்து கேட்டாராம் பீர்பாலை பார்த்து, பீர்பால், ஒருவேளை நீ சொன்னதுல கம்மியாவோ இல்ல அதிகமாகவோ காக்காய்கள் இருந்தா கண்டிப்பா உனக்கு தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு பீர்பால் சொன்னாராம், மன்னா தாராளமா கொடுங்க, ஒருவேளை நான் சொன்ன எண்ணிக்கையை விட காக்கா அதிகமா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அது இந்த ஊர்ல வாழ்ற காக்காய்களுடைய உறவினர்களா இருக்கலாம். அவங்க மற்ற ஊர்ல இருந்து இந்த காக்காய்களை பார்க்க இந்த ஊருக்கு வந்திருக்கலாம்.
இப்ப கம்மியா இருந்துச்சு அப்படின்னா இங்க இருக்கிற காக்காய்கள் அவங்க உறவினரை பார்க்க அவங்க ஊருக்கு போயிருக்கலாம் அப்படின்னு சொன்னாராம். இதை கேட்ட அக்பர் சிரிச்சுக்கிட்டு, சரிதான் பீர்பால் போ அப்படின்னு சொன்னாராம். அப்புறம் பீர்பாலை போய் அவர் வேலையை பார்க்க சொல்லிட்டாராம். இப்ப அந்த அமைச்சர்கள் பக்கம் திரும்பி சொன்னாராம், இப்ப புரியுதா நான் ஏன் பீர்பாலை வந்து ரொம்ப நம்புறேன்னு? நான் என்ன கேள்வி கேட்டாலும் அதுக்கு முடியாது, தெரியாது, எப்படி பண்ண முடியும், அது பண்ண முடியாது இப்படிலாம் பதில்களை சொல்லாம தன்னால முடிஞ்ச அளவுக்கு அதை சாமர்த்தியமா தீர்த்து வைக்க பார்ப்பாரு. அதுதான் பீர்பால். இதனாலதான் எனக்கு பீர்பாலை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னாராம்.